இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பார்க்குறப்ப கேட்டால் தான் அவர் பதில் சொன்னால் தான் சரியாக இருக்கும். சரி, நான் அவருக்காக நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? இந்த கேள்வியில் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தவறான அட்ரஸில் கேட்குறீங்க. அவரிடமோ அவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடமோ கேட்க வேண்டிய கேள்வி பேசிக்கொள்கிறார்கள், சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது, இப்படின்லாம் கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
அவர் கூட கூட்டணிக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க.
இன்னொரு 4-5 மாதம் பொறுத்துருங்க. மே மாதத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைமையில் எதனா கூட்டணி அமைதா? நீங்கள் வேறு எதனா கூட்டணியில் இணைய போறீங்களா?
கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், எல்லாம் தெரிய வரும். அப்படின்னு
டைம்.
இன்னும் டைம் இருக்குது.
ஆணவ படுகொலைக்கு
நாங்கள் கூட்டணியில் செல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறதா என்பதெல்லாம் உங்களுக்கு
சார்
பொங்கல் நேரத்தில் தெரிய வரும்.
விஜய்
ஆணவ படுகொலைக்கு வந்து தனிநபர் ஆணையம் அமைத்து சட்டம் இயற்றப்பட சொல்லிட்டு நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், விசாரணை செய்ய சொல்லியிருக்காங்க. ஆமாம், தமிழ்நாட்டில் இப்போ என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்கள் புகட்டிய நீதிகள், அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது.
விஜய் இப்போ வந்து கரூரில் வந்து மக்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது. அதுக்கப்புறம் அது முற்றிலும் அது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவர் வாட்ஸ்அப் மூலியமாகவும் வீடியோ கால் மூலியமாக தான் பேசின்னு வர்றாரு. மக்களை ஒன்றும் நேரடியாக சந்திக்கலை அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்புலையும் அவங்க நிர்வாகிகளே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியா? அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
மக்கள் இன்னும் கூட அவர் வெளியில் வராமையே வந்து அந்த இதுலேயே பனையூர்லேயே இருக்கார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது எப்போ தான் அவர் வந்து அரசியல் பண்ண போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு அப்படின்ற ஒரு குறை இருக்கிறதாவே அவங்க வட்டாரத்திலேயே இதை பேசின்னு இருக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் திரு விஜய் அவர்கள்ட்ட கேள்வி பார்க்குறப்ப கேட்டால் தான் அவர் பதில் சொன்னால் தான் சரியாக இருக்கும்.
விஜய் சம்பவம் நடந்த இடத்துல 30 பேர் இறந்துட்டாங்க. பத்திரிகையாளர் 30 பேர் இறந்துட்டாங்க, நீங்கள் பாட்டுன்னு போகிறீங்களே அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டாங்க. அப்போவே எந்த பதிலும் சொல்லாத இப்போ என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்றதுல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறது.
சரி, நான் அவருக்காக நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? இந்த கேள்வியில் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி தவறான அட்ரஸில் கேட்குறீங்க. அவரிடமோ அவங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளிடமோ கேட்க வேண்டிய கேள்வி இதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திட்ட வந்து கேட்டால் நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சார், சென்னையில் வந்து மழை பெஞ்சா பாதாள சாக்கடை தண்ணி வந்து திட்டம் முடிஞ்சிடுச்சு, தண்ணி தேங்காதுன்னாங்க. ஆனால் சென்னையில் குறிப்பிட்ட பல்வேறு இடத்துலையும் கொளத்தூர்லேயும் சரி வேளச்சேரியிலும் சரி வந்து தண்ணி தேங்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி ட்ரைனேஜ் ஸ்கீம்ஸ்லாம் அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கடுமையான மழை பொழிகின்ற பொழுது, ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் இதை கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும்.
இல்லை சார், இன்னும் பருவமழையே தொடங்கலை. இந்த மழைக்கே வந்து தண்ணியில் தண்ணி தேங்குது. 90% பணி முடிஞ்சிருச்சு. மேயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணியே தேங்காது சென்னையில் அப்படின்றாங்க. இன்னும் நவம்பர் மாதம் மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி தேங்குதுல்ல.
இல்லை, இப்போயே பருவமழை ஆரம்பித்து விட்டது தானே சொல்கிறாங்க. 16ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ 18ஆம் தேதியிலேருந்து ஐப்பசி மாதமே தொடங்குது. மேயர் சொல்வதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்து வேணாம். ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை வைத்து தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்கள் இந்த தேர்தலில் பதில் சொல்ல போகிறாங்க.
பிரச்சார பயணம் எப்போ தொடங்குது?
அதெல்லாம் தை மாதத்துக்கு பிறகு தான், பிப்ரவரி மாதமாக
சரி, இப்போ தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருந்தாங்க. அது வந்து இந்த நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு முகாம் வைக்கிறாங்க. இது வந்து இந்த முகாம் வந்து மக்களுக்கு பயன் தருமா? அது எப்படி சார் பார்க்குறீங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம் பயன் தருதான்னு. இல்லைன்னா அதை பற்றி நான் எனது கருத்தை சொல்கிறேன்.
டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் சார், விடுபட்டவங்களுக்குலாம். எலெக்ஷன் தேர்தல் வர்றதுனால சொல்கிறாங்களா?
இல்லை, இப்போ மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை நானும் பார்த்தேன். அது மாத்திரம் இல்லை, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும்.